அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுடைய மறைக்கப்பட்ட குணாதிசயங்கள் என்ன அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா இந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து கும்பம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ ஓரளவுக்கு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், கும்பம் ராசி அப்படின்றது வந்து காலபுருஷ தத்துவனுக்கு வந்து நீங்கள் 11வது ராசியாக வருவீங்க. அது மட்டும் அல்லாது காற்று ராசிகளில் ஒரு ராசி வந்து கும்பம் ராசிங்க, ஆண் ராசி. இப்போ ஸ்திர ராசிகளில் இறுதி ராசி வந்து நம்மளுடைய கும்பம் ராசியாக வருவீங்க. மேலும் கும்பம் ராசி கூட எப்பவுமே 3 நட்சத்திர நண்பர்கள் பொருந்துவீங்க. அவிட்டம் 3 முதல் 4 பாதங்கள், சதயம் 3 முதல் 4 பாதங்கள், மேலும் புரட்டாதி 1 முதல் 3 பாதங்கள். கும்பம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் அப்படின்னு கூடிய காரணத்தினால உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோயிலுக்கு போயிட்டு ரெகுலராக நீங்கள் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இனி வரவிருக்கும் நாட்கள் அனைத்தும் வந்து பொற்காலமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் வந்து ஒரு 25 வயது தாண்டினதுக்கு அப்புறமா வந்து உங்களுடைய லைஃப்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்களுக்கு வந்து குரோத் நல்லபடியா இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே ஏற்படுங்க. உங்களில் நிறைய நண்பர்கள் வந்து உங்களுடைய பூர்வீக சொத்து வந்து கண்டிப்பாகவே உங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இன்கேஸ் உங்களுடைய பூர்வீக சொத்துல வந்து உங்களுக்கு எதனா பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் அந்த கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துட்டு அதிகப்படியாக அந்த சொத்து வந்து உங்களுக்கே சாதகமாக தீர்ப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து எப்பவுமே அதிகமாகவே ஏற்படுங்க. உங்களுக்கு இருக்கின்ற ஒரு சின்ன நெகட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சோம்பல்தனம் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா சனீஸ்வரர் உங்களுடைய ராசியோட அதிபதி அப்படின்னு கூடிய காரணத்தினால சனீஸ்வரர் அப்படின்றவர் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நகர்வார். அதன் காரணமாக வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் இப்போ செய்ய வேண்டிய விஷயத்த வந்து உதாரணத்துக்கு இன்னைக்கு காலையில செய்யணும் அப்படின்னா அதை கொஞ்சம் காலதாமதப்படுத்தி இன்னைக்கு மத்தியானமோ அல்லது வந்து சாயங்காலமோ செய்யக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். ஆனாலும் எல்லா விஷயத்திலும் நீங்கள் சோம்பல் தன்மை இருக்க மாட்டீங்க. ஒரு சில விஷயங்கள்ல மட்டும்தான் இந்த மாதிரி இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக வந்து பிரயாணம் பண்றது ரொம்பவே பிடிக்குங்க. இப்போ ஒரு பிளசன்ட் ட்ரிப்போ அல்லது வந்து ஒரு ஜாலி ட்ரிப்காக வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸோ அல்லது ரிலேட்டிவ்ஸோ உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோ கூப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த நொடி பொழுது உங்களுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் எல்லா வேலையும் உரம் கட்டி வச்சுட்டு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணதில் ரொம்பவே அளவுக்கு அதிகமாக வந்து நாட்டம் காட்டுவீங்க. உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய இன்வால்மெண்ட் என்றைக்குமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் வந்து மற்றவங்களுடைய லைஃப்ல வந்து என்றைக்குமே என்டர் ஆகணும்னு நினைக்க மாட்டீங்க. பட் ஸ்டில் இப்போ மற்றவங்க வந்து உங்ககிட்ட வந்து அவங்களுடைய பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்தோஷமான விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவே சந்தோஷமா இருப்பீங்க. அதே மாதிரி மற்றவங்க வந்து அவங்களுடைய ஒரு நெகட்டிவான விஷயம், அதாவது சோகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி நீங்களும் வந்து ரொம்பவே அளவுக்கு அதிகமாக சோகமாயிடுவீங்க. உதாரணத்துக்கு இப்போ உங்ககிட்ட சொன்னவங்க வந்து அந்த விஷயத்தையே மறந்துட்டு அவங்க வேற விஷயத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னாலும் நீங்க வந்து ஸ்டில் அவங்க சொன்ன சோகமான விஷயத்த நினைச்சு நினைச்சு நீங்க வந்து கவலைப்படுவீங்க. அது ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுக்குங்க.
இப்போ நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லக்கியஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டேங்க. ஏன்னா சனீஸ்வரர் உங்களுடைய ராசிநாதனா வரக்கூடிய ஒரு காரணத்தினால உங்களுக்கு சனிக்கிழமை வந்து எப்பவுமே வந்து லக்கியஸ்ட் டேங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்கள்ல எதனா ஒரு நாள் நீங்க எந்த ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாலும் இந்த நாளில் எதனா ஒரு நல்ல ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க விரும்பிய வந்து அனைத்து நல்ல சிறந்த பலன்களும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. மேலும் உங்களுக்கு லக்கு தரக்கூடிய எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4 மற்றும் 8ங்க. மேலும் உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து சேராத ஒரு எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1, 2 மற்றும் 9 ஆகிய எண்கள் வந்து அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபேவராக இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குங்க. இப்போ உங்களுடைய லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கொஞ்சம் லாங் லைஃப் வாழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. உதாரணத்துக்கு ஒரு 80 வயது தாண்டி வந்து நிறைய நண்பர்கள் கும்பம் ராசி நண்பர்கள் நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி வாழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே ஏற்படுங்க. ஏன்னா சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு கூடிய காரணத்தினால உங்களுக்கு லைஃப் டைமோட வேலிடிட்டி கொஞ்சம் அதிகமாகவே இருப்பதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட வந்து நீங்க உங்களுடைய பாசத்தை வந்து அளவுக்கு அதிகமாகவே காட்டுவீங்க. அதே மாதிரி இப்போ ஒரு கண்டிக்கணும் அப்படின்ற விஷயம் வந்துடுச்சு அப்படின்னாலும் கண்டிப்பா நடந்துப்பீங்க. அது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களை வந்து யாருக்குன்னா பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், எந்த காரணத்துக்கு கொண்டும் அவங்க சைடு வந்து நீங்கள் திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. இப்போ எதனா ஒரு விஷயத்துல வந்து படிப்புலையோ அல்லது வந்து வேற எதனா ஒரு துறையில வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களோ அல்லது உறவினர்களோ அல்லது தெரியாதவர்கள் கூட வந்து உங்ககிட்ட வந்து ஒரு டவுட்டுன்னு கேட்டாங்க அப்படின்னா அதை சால்வ் பண்றதுல நீங்க வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபெக்டாக சொல்லாங்க. இப்போ உங்ககிட்ட எந்த ஒரு வேலை கொடுத்தோம் அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து நிறைய பிளானிங் பண்ணி அதை வந்து ரொம்பவே சிறப்பாக முடிச்சு வைப்பதில் வந்து வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு வந்து சுயமரியாதை எப்பவுமே அதிகங்க. இப்போ நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய சுயமரியாதைக்கு கொஞ்சம் வந்து அவப்பேர் ஏற்படுற மாதிரி சூழல் இருக்கு அப்படின்னா அடுத்த நொடி பொழுது அந்த இடத்த விட்டு நீங்கள் விலகி வந்துடுவீங்க. ஸோ எந்த காரணத்துக்கு கொண்டும் யாருக்கிட்டையும் வந்து சண்டை போட மாட்டீங்க. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. நீங்கள் எப்பவுமே வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாகவும் நீதியாகவும் நேர்மையாகவும் இருப்பீங்க. ஆனால் அதே சமயம் உங்களை மாதிரி வந்து மற்றவங்களும் இருக்கணும்னு நினைப்பீங்க. இதனாலேயே வந்து ஒரு சில விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ எப்பவுமே வந்து கடவுள் கிட்ட வந்து நீங்களும் நல்லா இருக்கணும், உங்களுடைய உற்றார்கள் மற்றும் சுற்றுச்சூழலில் இருக்கின்ற அனைவருமே எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக் கொள்வதில் பெருந்தன்மையான ஒரு நல்ல மனப்பான்மை கொண்ட நண்பர்கள் வந்து நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட துறை மற்றும் மோட்டார் வாகனங்கள் சம்பந்தப்பட்ட துறை மற்றும் software, electronic field, real estate துறையில் இருக்கின்ற நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த துறையை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்ல முத்திரை பதிப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாகவே ஏற்படுங்க. இப்போ மற்றவங்க வந்து மனசு கவலைப்பட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட வந்து இமீடியட்டா வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நபர்கள் தான் வந்து நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்களுங்க.
இப்போ உங்ககிட்ட வந்து யாருன்னா ஒரு சீக்ரெட் சொன்னாங்க அப்படின்னா அந்த சீக்ரெட் வந்து மெயின்டைன் பண்ணுறதுல நீங்கள் ரொம்பவே பர்ஃபெக்டான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே சொல்லாங்க. மேலும் இப்போ வேற யாருன்னா வந்து அந்த சீக்ரெட் பற்றி உங்ககிட்ட வந்து கொஞ்சம் நோண்டாங்க அப்படின்னா கூட நீங்கள் எந்த அந்த சீக்ரெட் வந்து வெளியில விட மாட்டீங்க. ஸோ இப்போ உங்ககிட்ட யார் இந்த தகவலை சொன்னாங்களோ அவங்களுடைய பெர்மிஷன் இல்லாமல் எந்த காரணத்தை கொண்டும் யார்கிட்டயுமே மற்றவங்களுடைய சீக்ரெட்ஸ் வந்து என்றைக்குமே சொல்ல மாட்டீங்க. இப்போ மற்றவங்களுடைய இஷ்யூக்காக நீங்கள் வந்து நிறையவே ஒர்க் பண்ணுவீங்க. அவங்களுடைய இஷ்யூ சால்வ் ஆகுற வரைக்குங்க. அவங்களுடைய இஷ்யூ சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்பவே மனசு சந்தோஷப்பட்டுக்கிட்டு அதற்கப்புறமா உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பார்க்க போயிருவீங்க. உங்களுடைய வேலையில வந்து எப்பவுமே நீங்க வந்து சந்தோஷப்பட்டுட்டு தான் செய்வீங்க. நீங்க எந்த ஒரு வேலை பண்றீங்க அப்படின்னாலும் அதுல இருக்கின்ற நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க அனுபவிச்சுட்டு அதுல இருக்கின்ற கெட்ட விஷயங்கள் அனைத்துமே விட்டுருவீங்க. இப்போ உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களை கூப்பிட்டு உங்ககிட்ட ஒரு அட்வைஸ் கேட்டோம் அப்படின்னா நீங்க சிம்பிளா வந்து ரொம்ப அழகான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு போயிருவீங்க. நீங்க கொடுக்குற சொல்யூஷன் வச்சு நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயம் வந்து கண்டிப்பா அந்த ஒரு பெரிய பிரச்சனையை நமக்கு வந்து கண்டிப்பாவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ உங்களுக்கு வந்து பாசம் அப்படின்றது ரொம்பவே அதிகங்க. நீங்க யார் மேலேயாவது பாசம் வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டீங்க. அதுதான் நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் கிட்ட இருக்கின்ற இன்னொரு தனித்துவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ நீங்க வந்து எதனா ஒரு டெசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா எந்த காரணத்துக்கு கொண்டும் மற்றவங்க வந்து அந்த டெசிஷன் வந்து ஓவர்டேக் பண்ணுவதோ அல்லது வந்து இப்போ நீங்க எடுக்கின்ற டெசிஷன் வந்து தப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்க என்னைக்குமே வச்சுக்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இதே பதிவில், மற்றவங்க வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப்ல இன்வால்வ் ஆகிறத என்னைக்குமே நீங்க வந்து விருப்பப்பட மாட்டீங்க. உங்களுக்கு ஈகோ அப்படின்றது என்னைக்குமே கிடையாதுங்க. அதே சமயம் வந்து ஒரு இடத்துல நீங்க இருக்கீங்க, இப்போ நீங்க ஒரு சீனியர் லெவல்ல இருக்கீங்க, இப்போ வந்து உங்களுக்கு ஈக்குவலாக ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அதுல வந்து டெசிக்னேஷன் சேஞ்ச், பதவி உயர்வு வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாலும் நீங்க அதை வந்து ஒரு பெருசாகவே பொருட்படுத்த மாட்டீங்க. சரி ஓகே, நமக்கு தெரிஞ்சவங்க தானே, எல்லாருமே நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்களே தவிர இல்லை நீங்க எனக்கு ஏன் அந்த பதவி கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எந்த காரணத்தை கொண்டு சண்டை போட மாட்டீங்க. அது வந்து நம்மளுடைய கும்பம் ராசி நண்பர்கள் கிட்ட இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கின்ற குழந்தைகள் மற்றும் உங்களுடைய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உங்களை வந்து எல்லாருக்குமே ரொம்ப அளவுக்கு அதிகமாக பிடிக்குங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து தூக்க இன்மை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நீங்க எப்பவுமே 24/7 வந்து நிறைய விஷயங்களை பத்தி யோசிச்சுட்டே இருப்பீங்க. இதனாலே உங்களுக்கு வந்து தூக்கத்துல வந்து கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களை ஒரு சிலர் வந்து இப்ப பணத்தை செலவிடுவதுல வந்து ரொம்பவே அளவுக்கு அதிகமாக கணக்கு போட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து செலவிடுவதுலேயே வந்து வல்லுநர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க. உங்களுக்கு வந்து நிறைய கனவுகள் இருக்கும். ஆனா அந்த கனவுகளுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து பணத்தை வந்து அந்த அளவுக்கு வந்து செலவு பண்ண மாட்டீங்க. நீங்க எந்த அளவுக்கு சிக்கனமா இருக்கணுமோ அந்த அளவுக்கு வந்து சிக்கனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதற்கு தகுந்த மாதிரி நீங்க சிக்கனமாகவும் இருப்பீங்க. பட் ஸ்டில் உங்களுடைய பிள்ளைகளோட விஷயத்துல வரும்போதோ அல்லது உங்களுடைய குடும்பத்தாருடைய விஷயம்னு சொல்லிட்டு வரும்போதோ அந்த சமயத்துல நீங்க சிக்கனம்லாம் பார்க்க உங்களுடைய குடும்பத்தாரை வந்து எந்த அளவுக்கு மகிழ்ச்சிகரமாக வச்சுக்கணுமோ அதற்காக வந்து நீங்கள் பணத்தை வந்து அளவுக்கு அதிகமாகவே செலவு பண்ணுவீங்க. அதாவது உங்களுடைய விஷயம்னு வரும்போது மட்டும்தான் பணம் செலவு பண்ண மாட்டீங்களே தவிர மற்றபடி வந்து உங்களுடைய குடும்பத்தாருக்கு வந்து எப்பவுமே நீங்கள் வந்து பணத்தை வந்து செலவு பண்ணுவீங்க. நீங்கள் எப்பவுமே வந்து ரொம்பவே வந்து தன்மையாக நடந்து கொள்வீங்க. ஆனால் தேவையில்லாமல் யாருன்னா உங்களை வந்து ட்ரிகர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த சமயத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக பொங்கி எழுதுவதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாங்க.
அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வந்து அழகாக அதை வந்து சாஃப்டாக வந்து ஓகே இவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பெரிய லெவலில் அதை பற்றி வந்து ரொம்பவே மனசு நோக்கிற அளவுக்குலாம் எடுத்துக்காம சைலண்ட்டாக நீங்கள் சாஃப்டாக விட்டுட்டு போயிடுவீங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்க வீட்டுக்கே தெரியாமல் கூட நீங்கள் வந்து ஒரு சில சிஐடி சம்மந்தப்பட்ட வேலையில் வந்து இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே ஏற்படுங்க. இந்த இன்வெஸ்டிகேஷன் துறைகள் இருக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி துறையில் நீங்கள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாகவே ஏற்படுங்க. ஓகேங்களா? ஓகே கும்பம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம வந்து கும்பம் ராசி நண்பர்கள் நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய பொது குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்ற தகவல் பற்றி பார்த்துருக்கோங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம் கும்பம் ராசி நண்பர்களே. Thank you.